அப்பெற்றியில் வாழ்த்தும் அணங்குடையாட்டி தன்னை செப்பற்கரிதாய சிறப்பு எதிர் செய்து போக்கி கைப்பற்றிய தின்சிலை கார் மழை மேகம் என்ன மெய்ப்பொற்புடை வேட்டையின் மேற்கொண்டு எழுந்து போந்தார். இப்போ தேவராட்டி அவங்க வெற்றி திலகமிட்டு வாழ்த்தும்போது வணங்கி அந்த வாழ்த்தை பெற்றுக்கொண்டார் திண்ணனார். அது மட்டுமல்லங்க, இப்போ அரசு பொறுப்புக்கு வந்துட்டார் இல்லையா, தன்னை வாழ்த்தினா பரிசு கொடுக்கணும், இது மரபு. எனவே அப்படி திரும்பினார், அங்கே சில பொருள் வைத்து கொண்டு அப்படியே அள்ளி எடுத்து தேவராட்டி கையில் கொடுத்து, தாயே மகிழ்ச்சி, விடைபெறுகிறேன் அப்படின்னு அந்த அன்னைக்கும் விடை கொடுக்கணும். அந்த சொல்ல எப்படி காட்டுறா பாருங்க. அப்பெற்றியில் வாழ்த்தும் அணங்குடையாட்டி தன்னை, அணங்குடையாட்டி தெய்வத்தன்மை பொருந்தி இருக்கிற அந்த மூதாட்டியை செப்பற்கரிதாய சிறப்பு எதிர் செய், என்ன செய்யணுமோ அதை செய்தார். ஆனால் அது சொல்ல முடியாத சிறப்பு, சேக்கிழாரால் சொல்ல முடியாத சிறப்பு செய்தாராம். செப்பற்கு அரிய சிறப்பு எதிர் செய்து விழுந்து வணங்கி அப்புறம் வேண்டிய பொருள் கொடுத்து அந்த முழுமையான ஆசியை பெற்றுக்கொண்டு அந்த அந்த ஒரு கற்பனையில் நினச்சி பார்த்தீங்கன்னா அந்த மூதாட்டி அப்படியே கட்டி அணைத்து, நீ பெரும் வெற்றி பெறப்போகிறாய் திண்ணா, எனக்கு ஒரு ஏதோ எனக்கு உன்னை பார்த்தா எனக்கு சொல்ல முடியாத ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது அப்படி இப்படி ஆற தழுவி நின்று வாழ்த்தி விட்டும் போது அவருக்குள்ளே என்னவா இருந்திருக்கும், ஐயோ இந்த பாட்டி இப்படியெல்லாம் வாழ்த்துறாங்களே, ஏதோ நிகழப்போகிறது, அவ்வளோதான், என்ன நிகழப்போகுது தெரியாதே, அப்படி ஒரு சொல்ல முடியாத ஒரு உணர்வு அந்த இடத்துல இருக்குதுங்கிறார். சேக்கிழாரால் கை விரிச்சு நிற்கிறார். அப்பர் சுவாமிகள் கைலாயத்துக்கு போனார் அந்த ம பெருமானை பார்க்கறக்காக. சாமி தான் கீழே அனுப்பிச்சிட்டார். இப்போ பெருமான் அப்படியே வெள்ளி வெற்பின் மேல் மரகத கொடியுடன் தெள்ளு பேரொளி பவள வெற்பு என்ன மாமலையாளோடு கூட வெற்றிருந்த வள்ளலாரை முன் கண்டனர் வாக்கின் மன்னவனார் அப்படின்னாரு. அப்படி பார்த்தாரு. பார்த்தபோது என்ன நடந்துச்சு? கை குவித்தாரு, எதிர் விழுந்தாரு, எழுந்து நின்றாரு. அப்படியே உடம்பெல்லாம் குழஞ்சு போச்சு, கண்களை கண்ணீர் பெருக்கோடு அங்கே என்னமோ நடந்துச்சு. என்ன நடந்துச்சு எனக்கு தெரியலைங்கன்றார். மெய் குழைய அண்டர் முன்பு நின்று ஆடினார், பாடினார், அழுதார். தொண்டனார்க்கு அங்கு நிகழ்ந்தன ஆர் சொல்ல வல்லார். அல்லமோ நடந்துச்சுன்னு மட்டும் தெரியுது. என்னன்னு கேட்டீங்கன்னா ஐயா எனக்கு சொல்ல தெரியல. ஏன்? அது மெய்ப்பாடுன்னு பேர். அது அனுபவத்தில் அறிய வேண்டிய ஒன்று, சொல்லில் அகப்படுவது அன்று.
என்னைக்காவது உங்களுக்கு தெய்வத்தை பார்க்கும்போது ஒரு சொல்ல முடியாத உணர்வு தோன்றுமானால் கண்டுகொள்க. அவ்வளோதான். சைக்கிள் அர்த்தம் முடிச்சுட்டார். அங்கே ஒரு அனுபவம் நடந்துச்சு. அந்த அனுபவத்தை சொல்லுல காட்டுவதற்கு என்னிடத்தில் வார்த்தைகள் இல்லை, என்னால் சொல்ல முடியல. எனவே தொண்டானார்க்கு அங்கு நிகழ்ந்தன ஆர் சொல்ல வல்லார், ஒருத்தரும் சொல்ல முடியாதுன்னு அர்த்தம். அது மாதிரி தேவராட்டிக்கு இவர் திருப்பி செய்த சொல்லில் அடங்கலைங்கிற செப்பரும் சீர் என்ன பண்ணாரு, சொல்ல முடியாததாகிய சிறப்பு எதிர் செய்து போக்கி விடை கொடுத்து அப்படின்னு அர்த்தம். அம்மாவும் பார்த்துட்டு நாகன் விடை பெற்றது போல தேவராட்டியும் விடை பெறுகிறார். மறந்து விடக்கூடாது, தேவராட்டியும் மீண்டும் ஒரு முறை திண்ணனாரை சந்திக்க போகிறார்கள், நாகனும் மீண்டும் ஒரு முறை சந்திக்க போகிறான். ரெண்டு பேரும் வந்து பார்க்கும்போது இருவருக்கும் திண்ணனார் தான் அடையாளம் தெரிந்தார். ஆனால் திண்ணனாருக்கு இந்த இருவரும் அடையாளம் தெரியவில்லை. ஏன்? தெய்வ பித்து பிடித்ததுனால அவருக்கு தெரியும். இதை பின்ன நடக்க போகுது, எப்படி நடக்க போகுது என்பதை நீ தான் நம்ம பார்க்க போகிறோம். எனவே அங்கு விடை கொடுக்க அம்மையும் புறப்பட்டு போனாங்களாம். போக்கி அடுத்து சொன்னார், கைப்பற்றிய தின் சிலை, அப்படி கையில் பிடிச்சிருக்கிற அந்த வலிமையான வில் கையில் வச்சுக்கிட்டு அம்பு முதுகில் அப்படியே அம்பார துணியில் தூங்கி கொண்டு இருக்க, கார் மழை மேகம் என்ன, அப்படியே ஒரு கருத்த மேகம் போல, கார் மேகம் அதாவது பயன் தருகிற மம் மேகம்னு அர்த்தம். ஆம், இப்பொழுது திண்ணனார் பயன் தருகிற மேகம். ஏன்? சிவம் என்கிற செம்பொருளை கண்டு அன்பு என்கிற மழையை உலகத்துக்கு தருகிற காலம். எனவே பயன் தரும் காலம். வெண்மேகம் பயன் தராது, கார் மேகம்தான் பயன் தரும். எனவே இப்பொழுது அவர் எப்படி இருக்கிறார்? கார் மேகம் அன்ன. அவர் இயல்பாகவே கொஞ்சம் கருப்பானவர் தான். என்னை ஆளும் வானவர்க்கு கரிய சிங்கம் அப்படின்னா இல்லையா, கருத்த நிறமுடையவர். கருநீல மலையொன்று வந்ததென அப்படின்னு ஒரு காட்டினார் பாருங்க. அந்த கார் மேகம் என்ன, மெய் பொற்புடை சொல்றார், மெய் பொற்புடை வேட்டையின் மேற்கொண்டு எழுந்து போந்தார். ம் புறப்படலாம் அப்படின்னார் பாருங்க. இந்த வேடர் கூட்டம் அப்படியே அப்படியே ஆனந்தத்தோடு வேட்டையாட போகிறோம், வேட்டையாட போகிறோம். ஏன் ரொம்ப நாள் கழித்து போகிறோம். எப்படி புறப்பட்டாங்கன்னாரு. அப்படியே அவங்க போகிற காட்சியை யாப்பு கொஞ்சம் அப்படி மாற்றி, இதுக்கு பேர் முடுகு இசைன்னு பேர். நீங்கள் அதை படிக்கும்போதே உங்களுக்கு ஒரு உற்சாகம் வரணும் அப்படிங்கிற அமைப்பில் யாப்பை மாற்றுகிறார். மேலே சொல்லப்பட்ட மாதிரியே தெரியும், ஆனால் அந்த சீர் பிரிச்சிங்கன்னா ஏழு சீர் வரும். முன்ன சொன்னது நமக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு சீர் தான். அந்த யாப்பின் அமைப்பு அஞ்சு சீர்.
அது இப்போ வருவது பார்த்தீங்கன்னா ஏழு சீர் இருக்கக்கூடிய யாப்பு. ஏன் இது முடுகிசைன்னு பேர். நம்ம தேவாரத்தில் நீங்கள் சாதாரி பண் படிச்சிங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, நீருவரியாடரொடு ஆமை மன என்று நிறை பொன்பரிடவும் ஏறுவரியாவரும் இறஞ்சு கடல் ஆதியர் இருந்த இடமாம். இப்படி படிக்கும்போதே அப்படியே ஒரு வார, அதான் சாதாரியினுடைய அமைப்பு, ஒரு ஒரு குதூகூலத்தை கொடுப்பதுங்க. அதுக்கு பேர் சாதாரி அப்படிங்கிற பண் அமைப்பினுடைய முறை. நீங்கள் ஒரு மெலோடியாக கொடுக்கணுமா அப்படியே போனீங்கன்னா பஞ்சமம் படிச்சிங்கன்னா அப்படியே மெலோடியாக படிக்கலாம். அதுபோல் ஒரு சில பண் அமைப்புகள் அது மாதிரி இங்கே சொல்லும்போது யாப்பை அப்படி மாற்றி கொடுக்கிறார். இது நீங்கள் எங்கே பார்க்கலாம், திருவாசகத்தில் திருச்சதகம் அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பகுதி இருக்கிறது. அந்த அப்படியே சொல்லிகிட்டே வருவார், யாப்பு மாற்றம் இருக்கும். ஈசனே அந்த அந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா சொல்லுவார், ஈசனே நீ அல்லதில்லை இங்கும் அங்கும் என்பதும் பேச. அந்த அந்த பாட்டை படிக்கும்போது என்ன அந்த முறையில் படிப்போமோ அதுபோல் படிச்சிங்கன்னா இந்த பகுதி அவங்க எவ்வளவு வேகமாக அந்த வேட்டை தொழிலுக்கு போகிறாங்க அப்படிங்கிறத யாப்பு மாற்றி நமக்கு அமைத்து கொடுத்திருக்கிறார் நம்முடைய சேக்கிழார் பெருமான். எனவே எழுசீர் விருத்தம் அப்படிங்கிறது சந்தத்தில் இந்த பாட்டை அமைக்கிறார். அந்த வகையில் ஈசனே நீ அல்லதில்லை இங்கும் அங்கும் என்பதும் பேசினோர் பேதமின்மை பேதையனின் எம்பிரா நீசனே ஆண்டு கொண்ட நின்மலா நின்மலா. அந்த அந்த பாட்டு அப்படி அப்படி அந்த எந்த வேகத்தில் இருக்குமோ அது. ஏன் இவங்க வில்லையும் அம்பையும் எடுத்துக்கிட்டு எப்படி போகிறாங்க, அப்படியே குதுகுளிச்சுட்டு ஓடுறாங்க, அவன் அவன் வேகமாக ஓடுறான். அது மாதிரி அந்த பாட்டை நீங்கள் படிச்சீங்கன்னா அது போல் நான் சும்மா ஒரு பாட்டை மட்டும் அப்படி பாட்டுங்க. இது போல் சில பாட்டை படிக்கலாம் பாருங்கள்.